வணக்கம் மகளே. திருவள்ளூரை அடுத்த புல்லரம்பாக்கம் ராமர்கோவில் பகுதியை சேர்ந்தவர் தான் ஆறுமுகம். இவருடைய மகன்தான் சுரேஷ், வயது 40. இவருடைய மனைவிதான் பார்வதி, வயது 36. இந்த தம்பதிகளுக்கு திருமணமாகி 15 ஆண்டுகள் ஆகிறது. ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இவர் திருவள்ளூர் மார்க்கெட்டில் கடந்த 10 ஆண்டுகளாக காய்கறி கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் அதே மார்க்கெட் பகுதியில் காய்கறி கடை வைத்திருந்த 3 மகன்களுக்கு தாயான ராஜேஸ்வரி என்பவருடன் சுரேஷுக்கு தவறான உறவு இருந்திருக்கிறது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் 6 மாதங்களுக்கு முன்பு சுரேஷின் மனைவியான பார்வதி தனது கணவனுடன் தகாத உறவில் உள்ள ராஜேஸ்வரியை காய்கறி கடைக்கு வரக்கூடாது என தகராறு செய்து அனுப்பிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் 6 மாதங்கள் கழித்து தற்போது ராஜேஸ்வரி மீண்டும் வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சுரேஷின் மனைவியான பார்வதி ராஜேஸ்வரியிடம் மீண்டும் தகராறு செய்து கொண்டிருந்தார். அப்போது பார்வதி தான் கையில் வைத்திருந்த பெட்ரோலை எடுத்து ராஜேஸ்வரியின் மீது ஊற்றியுள்ளார். அப்போது கடையில் ஏற்றி வைத்திருந்த விளக்கில் பட்டு தீப்பற்றி எரிந்தது. அதில் ராஜேஸ்வரிக்கு பலத்த தீக்காயமும் ஏற்பட்டது. இதையடுத்து உடனடியாக அவரை மீட்டு திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் ராஜேஸ்வரி தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து திருவள்ளூர் டவுன் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.